சன் டிவியில கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் ethirneechal. இயக்குனர் திருச்செல்வம் இயக்கிய சீரியல் ஆணாதிக்கத்தை எதிர்க்கும் 4 சிங்க பெண்களை மையமா வச்சு திருச்செல்வம் இந்த கதையை எழுதியிருப்பாரு. இந்த சீரியல் தொடங்கின சில மாதங்களேயே பயங்கர பிக்கப் பண்ணுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அதோடைய விறுவிறுப்பான கதைக்களமும் அதில் நடிச்ச நடிகர் நடிகருடைய யதார்த்தமான நடிப்பும் தான் இந்த சீரியல் தொடங்கின சில மாதங்களே பயங்கர பிக்கப் பண்ணதுக்கு காரணம். இந்த சீரியலுடைய டிஆர்பியும் நாளுக்கு நாள் எகிர்ன வண்ணம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ethirneechal சீரியல் வெற்றிக்கு மற்றொரு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னா, அதுல ஆதி குணசேகரன் நடிச்ச மாரிமுத்து தான். இவர் பேசின இந்தாமா அப்படிங்கிற இந்தாமா அப்படிங்கிற வசனம் வந்து மிகப்பெரிய அளவு சோசியல் மீடியாக்களை ட்ரெண்டிங் ஆனிச்சு. இதை மீம் டெம்ப்ளேட்டுகளா மாறி பயங்கரமா ட்ரெண்டிங் பண்ணாங்க எல்லாருமே. அவருடைய வில்லத்தனமான நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் நன்கு ரீச் ஆனிச்சு. ethirneechal சீரியலால மாரிமுத்து வந்து பட்டி தொட்டி எல்லாமே பிரபலமானாரு மிகப்பெரிய அளவுக்கு. இப்படி அந்த சீரியல் வெடிநடை போட்டு வந்த சமயத்துல கடந்த ஆண்டு செப்டம்பர் மாசம் ஆதி குணசேகரன் நடிச்ச மாரிமுத்து வந்து திடீரென மாரடைப்பு காரணமா உயிரிழந்துட்டாரு. அவரின் மறைவு வந்து சீரியல் குழுவினரை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சின்னத்திரை வட்டாரத்தை பேரதிர்ச்சியில் ஆழ்த்துனுச்சு. அவரின் மறைவுக்கு ethirneechal சீரியல் வந்து மிகப்பெரிய அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா ethirneechal சீரியல் வந்து மிகப்பெரிய சரிவை சந்திச்சிச்சு. நடிகர் மாரிமுத்துடைய இடத்தை நிரப்புறதுக்கு ஆள் கிடைக்காம ethirneechal டீம் வந்து திண்டாடிட்டு வந்த நிலையில அந்த கதாபாத்திரத்தை vela ramamoorthyயை நடிக்க வச்சாங்க ethirneechal டீம் குணசேகரனா. அவர் திறமை வாய்ந்த நடிகராக இருந்தாலும் அவரின் நடிப்பு வந்து மாரிமுத்து அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் பலரும் முன் வச்ச விமர்சனமா இருந்துச்சு. பின்னர் படிப்படியா அந்த சீரியல் வந்து பல நிலைமைக்கு டிஆர்பியில முதல் இடத்தை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி டிஆர்பியில முதல் இடத்தை பிடிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே அந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க சன் டிவி டீம். இப்படி ethirneechal மாரிமுத்து இறந்ததுக்கு அப்புறமா ஆதி குணசேகரன் கதாபாத்திரம் நடிச்ச vela ramamoorthy வந்து இப்போ ஒரு பேட்டி ஒன்று நடிச்சிருக்காரு. அவர் அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சன் டிவியில ஒளிபரப்பான சீரியல்லே டிஆர்பியில உச்சத்துல இருந்த சீரியல் அப்படின்னா அது ethirneechal சீரியல் தான். இந்த சீரியலுக்குன்னு தனியா ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. இந்த சீரியல் தொடங்கின நாள்ல இருந்து முடிகிற நாள் வரைக்கும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம போய்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இந்த சீரியல்ல அடக்குமுறைக்கு உட்படும் பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில இந்த சீரியலோட கதைக்களம் இருந்துச்சு. ஆனா இந்த சீரியல்ல ஏன்டா நடிச்சோம் அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய அவமானமா இருக்கு, இதை நான் மிகப்பெரிய அவமானமா பாக்குறேன், கடைசி வரைக்கும் ரசிகர்களுக்கு என்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு தன்னுடைய வேதனையை வந்து நடிகர் vela ramamoorthy வந்து இப்ப அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. vela ramamoorthy வந்து தமிழ் சினிமால ஒரு பிரபலமான நடிகராக இப்ப இருந்திருக்காரு. அவர் நடிகர் மட்டும் இல்லாம அவர் ஒரு எழுத்தாளரும் ஆவாரு. இவர் தமிழ் சினிமால குணச்சித்திர வில்லனா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பா மதயானை கூட்டம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சது மூலமா மக்கள் மத்தியில மிகப்பெரிய பிரபலம் அடைஞ்சாரு. இப்ப அவர் அந்த ஒரு பேட்டியில ethirneechal சீரியல்ல நான் நடிச்சதை மிகப்பெரிய அவமானமா பாக்குறேன், ரசிகர்கள் யாருமே என்னை ஏத்துக்கல, யாருக்குமே என்னை பிடிக்கல, இது எனக்கு மிகப்பெரிய வேதனையா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.